பாரத தேசத்தில் வசிக்கும் அனைத்து பாரதவாசிகளுக்கும் வணக்கம். திருப்பரங்குன்றத்தில் என்ன இஷ்யூ போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருமே பார்த்துருக்கோம். ஆனால் இப்பொழுது திருப்பரங்குன்றம் மலை கிடையாது, அது sikandar malai என்று இப்போது சிட்டிங் பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அதை தவிர நேரடியாக களத்திற்கே சென்று ஆய்வு செய்திருக்கிறாரு. இவர் ராமநாதபுரத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மட்டும் கிடையாது, நவாஸ்கனி அவர்கள் தமிழ்நாடு வக்பு வாரிய சேர்மனாகவும் இருக்காரு. அவர் திருப்பரங்குன்றத்தில் நடத்திய ஆய்வின் போது ஒரு இளைஞன் அவர் என்ன பண்றாரு, ஐயா இது வந்து வக்பு வாரியத்தினுடைய சொத்தா, மேலே இருக்கிற சிக்கந்தர்லாம் சொல்றீங்க இல்லையா, அதெல்லாம் வக்பு வாரியத்தினுடைய சொத்தா என்று கேட்கும்போது, ஆமாம் இது தமிழ்நாடு வக்பு வாரியத்தினுடைய சொத்து என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இதை ஒரு இளைஞன் ட்விட்டர்ல பதிவிட்டிருக்கிறாரு. அந்த வீடியோவை உங்களுக்கு முழுமையாக போட்டு காட்டுறேன், தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் பாருங்க.
இன்னைக்கு மதியம் 12 மணி போல் திருப்பரங்குன்றம் மலை மேலே இருக்கிற காசி விஸ்வநாதர் திருக்கோயிலுக்கு நான் எதேர்ச்சியாக மலைப்பாதை வழியாக மேலே போய் சிவனை தரிசிச்சுட்டு கீழே வந்துட்டு இருக்கேன். வர்றப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாதையில் அடிவாரத்தில், மலை அடிவாரத்துக்கு கீழே பேரிகேடை வச்சு போலீஸ்காரங்க ராமநாதபுரத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு நவாஸ்கனி அவர்கள் எல்லாரும் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. நான் கீழே இறங்கி போகிறேன். போகிறப்போ வந்துட்டு அங்கே ப்ரெஸ் மீட் நடக்குது. அந்த ப்ரெஸ் மீட் நடக்கிறத பார்த்துட்டு சரி வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர் மலையிலேருந்து கீழே இறங்கும் போது அவங்க நிற்கிறதையும் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அப்போ ப்ரெஸ் மீட் நடக்கலை. ஸோ கீழே போனதுக்கப்புறமா அவர் ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு இருக்கிறாரு. நான் அந்த இடத்துல வந்துட்டு அவர் எனக்கு சரியாக அடையாளம் தெரியல. நான் எப்பயும் போல் நார்மலாக என்னோடய ஃபோனில் இருக்கிற கேமராவை வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அங்கே இருக்கிற ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. கேள்வி கேட்டு முடிச்சதுக்கப்புறமா கடைசியாக நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துல நான் ஒரு கேள்வி கேட்டேன். மலை மேலே இருக்கிற தர்கா வந்துட்டு வக்பு வாரியத்துக்கு கீழே வருமா அப்படின்னு கேட்டேன். அவரும் ஆமாம், தமிழ்நாடு வக்பு வாரியத்துக்கு கீழே தான் இந்த வருது அப்படின்னு சொல்லிட்டார். சொல்லி முடிஞ்சதுக்கப்புறமா அங்கே இருக்கிற அப்படியே அந்த வீடியோவில் ஒரு வீடியோ காட்டுறேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த மூஞ்சி ரியாக்ஷன் ஒவ்வொரு ரிப்போர்ட்டர்ஸுக்கும். சார், மேலே இருக்கிற தர்கா வந்து வக்பு வாரியத்துக்கு கீழே இருக்கா சார்?
ஆமாங்க, தமிழ்நாடு வக்பு வாரியத்துக்கு.
நான் என்னமோ கொலை குற்றம் பண்ணிட்ட மாதிரி, நீ எதுக்கு இந்த இது கேட்ட, நீ என்ன ரிப்போர்ட்டரா, நீ எதுக்கு இந்த கேள்வியெல்லாம் கேட்குற, கேட்கக்கூடாது, ப்ரெஸ் மீட்டு அப்படின்னார். ப்ரெஸ் மீட்டு முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறமா நான் கடைசியாக கேட்குறேன். அவங்களுக்கு தேவைன்னா அவங்க அந்த வீடியோவை கட் பண்ணிட்டு போட்டு போகிறாங்க. இப்போ இந்த இடத்துல என்ன பிரச்சனைனா, அவங்களுக்கு வர வேண்டிய காசை அவங்க ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சு கேட்க வேண்டிய கொஸ்டின்ஸை கேட்கும்போது இந்த கொஸ்டின்ஸை கேட்டுட்டா அவங்களுக்கு வராமல் காசு போயிருமோ அப்படிங்கிறதுனால அந்த ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் என் மேலே கோவத்தில் இருந்தாங்களா என்னன்றது எனக்கு தெரியாது. இப்போ என்னென்னா அந்த இடத்துல சில ரிப்போர்ட்டர்ஸ் எனக்கு ஆல்ரெடி தெரியுமா, அதனால் அவங்க வந்துட்டு சாதாரணமாக விட்டுட்டு போயிட்டாங்க. இதில் இது சன் நியூஸ் ரிப்போர்ட்டராக யாருன்னு தெரியல, அப்படியே கொதிச்சு குதிக்கிறாரு. நீ ரிப்போர்ட்டரா, எனக்கு ஐடி கார்டை காட்டு, அதை காட்டு, அதெல்லாம் காட்ட முடியாது, நான் நார்மல் பப்ளிக்காக அந்த இடத்துல வந்து வீடியோ எடுத்தேன் அப்படின்னு. இந்த இன்சிடென்ட் நடந்துட்டு இருக்கும்போதே அதே இடத்துல இருந்த மதுரையோடைய எஸ்பி சிஐடி ஒருத்தர் அன்யூனிஃபார்மில் இருந்தார்.
அவரும் பார்த்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட்டர்ஸ் கூட சேர்ந்துக்கிட்டு, நீ பண்ணது தப்பு தான்யா, நீ யார், என்ன ஐடி கார்டை காமிக்கிற, நீ என்ன பெரியவனா, மாவட்ட தலைவரா, மாவட்ட தலைவர் மயிறு மட்டை பிஜேபி அப்படி இப்படின்ட்டு ஒருமையில் அந்த இடத்துலயே பேசினார். என்னால் அந்த இடத்துல ரெக்கார்ட் பண்ண முடியலை. அங்கே இருந்த காவலர்கள் என்னை வந்துட்டு அந்த திருப்பரங்குன்றம் காவலர்கள் என்னை வந்து அந்த இடத்துல இருந்து வெளியேற்றுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. மாற்றுப்பாதையில் என்னை அனுப்பி எடுத்து போட்டுறேன்.
பாத்தீங்களா, தெளிவாக அவர் கேட்கிறாரு, இது வந்து வக்பு வாரியத்தின் கீழே வருதா என்று கேட்டவுடன், ஆமா தமிழ்நாடு வக்பு வாரியத்தின் கீழே தான் வருது, கண்ட்ரோல் இருக்கு என்று தமிழ்நாடு வக்பு வாரிய சேர்மன் சொல்றாருன்னா, திருப்பரங்குன்றம் மலை என்பது எத்தனை ஆண்டுகளாக இங்கு இருக்கிறது. திருப்பரங்குன்றம் என்பது அறுபடை வீடுகளில் முதலாம் படை வீடு என்று நம்ம சொல்லிக் கொண்டிருக்கிறோம். திருமுருகாற்றுப்படையில கூறப்பட்டிருக்கக்கூடிய வீடுகள் எல்லாத்தையுமே திருமுருகாற்றுப்படை வீடுகள், அதுதான் ஆற்றுப்படை வீடுகள் தான் மருவி அறுபடை வீடுகளாக மாறியிருக்கு என்று நான் ஒரு சிலர் சொல்லி கேட்டிருக்கேன். இன்னும் குறிப்பாக முருகனுக்கு உகந்த அந்த க்ஷேத்திரமானது குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று நம்ம குறிப்பிடுவதற்கு ஒன் ஆஃப் the main ரீசனாக இருக்கிறது திருப்பரங்குன்றம் மலை, பழனிமலை, இது போன்ற ஒரு சில மலைகளும் காரணம். அவ்வளோ ஆண்டுகளாக நம்மளுடைய மண்ணோடும் மக்களோடும் உணர்வோடும் ஒன்று இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலையே அங்க இருக்கக்கூடிய ஒரு இடத்த வக்பு வாரியத்தினுடைய சொத்து என்று சொல்வார்கள் என்றால், நாளைக்கு எதை தான் இவங்க வக்பு வாரியத்தினுடைய சொத்து என்று சொல்ல மாட்டார்கள். இதற்காக தான் நரேந்திர மோடி அரசாங்கம் மத்தியில் வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை கொண்டு வந்திருக்கிறது. முழுவதுமாக இந்த வக்பு வாரிய அமெண்ட்மெண்ட் அப்படின்னு இல்லாம வக்ஃப் ஆக்ட் ரிப்பீல் பட வேண்டும், அதாவது அதை முற்று முதலாக நீக்க வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கையாக தொடர்ந்து இருந்துகிட்டே வந்தாலுமே, இப்போது முதற்கட்டமாக வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதா என்பது அங்கே தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த இடத்துல நான் ஒரு சில நபர்களுக்கு கிரெடிட்ஸ் கொடுக்க விரும்புகிறேன், பாராட்ட விரும்புகிறேன். அதாவது எப்போது இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றாலுமே வீதிக்கு வந்து களத்திற்கு வந்து போராடக்கூடிய நபர்களாக சங் பரிவார் இயக்கங்கள் காலந்தோறும் இருந்து வந்திருக்கிறார்கள். இதை மறுக்கவே முடியாது. திருப்பரங்குன்றத்தில் பிரச்சனையா உடனடியாக களத்தில் இறங்கி போராடியது hindu munnani மற்றும் அதனுடைய பரிவார அமைப்புகள். இன்னும் பலர் இங்க இருக்காங்க. அதாவது ட்விட்டர்ல உட்காந்து இன்னும் ஆன்லைன்ல கட்டுரை கட்டுரையே எழுதுவாங்க, ஏன் வந்து இங்க சங் பரிவார் இயக்கங்கள் குறிப்பாக RSS பாஜகலாம் இந்துக்களுக்கு ஒண்ணுமே பண்றது கிடையாது, பாஜக அரசாங்கம் ஒண்ணுமே பண்றது கிடையாது, இவங்க தான் எல்லாத்தையும் பண்ணிடுவாங்க. ட்விட்டர்ல உட்காந்து கம்பு சுத்துறவங்க ஈஸியாக கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனா இவர்கள் ஒரு நாளும் கூட நாங்கள் ஹிந்துக்களுக்காக பேசுறோம், ஹிந்துத்துவாக்காக பேசுறோம் என்று 24 மணி நேரம் நரேந்திர மோடி அரசாங்கத்தையும் RSS பாஜகவையும் இன்னும் ஹிந்து அமைப்புகளையும் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க யாருமே ஒரு முறை கூட இது வரைக்கும் களத்திற்கு வந்ததே கிடையாது. அவங்க தன்னைத்தானே ஹிந்துத்துவவாதி என்று கிளைம் பண்ணிப்பாங்க இல்லையா, அவர்களுக்காக சொல்றேன், அதை ஒதுக்கி வச்சிருவோம். இன்னொரு பக்கம் நாங்கள் தமிழர்களுக்காக பேசுறோம், தமிழர்கள் எங்களுடைய முப்பாட்டன் முருகன் என்று குறிப்பிட்டு வரக்கூடிய திரு சீமான் அவர்களாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியினராக இருக்கட்டும், ஏன் தமிழ் தேசியவாதிகள் as a whole Thiruparankundram பிரச்சனைக்காக எவ்வளவு பேர் பேசியிருக்காங்க. சரி, இதை வந்து ஹிந்து கடவுளை விட்டுரு, எல்லாத்தையும் விட்டுரு, தமிழர்களுக்காக தமிழ் கடவுள் முருகனுக்காக நீங்க பேசியிருக்கிறீங்களா? கிடையாது. நீங்கள் உங்களுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது என்னது, யாருடைய சைடில் நீங்க நிற்கிறீங்க என்பதை நீங்க சொல்ல இது வரைக்கும் சொல்லலை. ஒரு சிட்டிங் பாராளுமன்ற உறுப்பினர் sikandar malai என்று குறிப்பிடுறாரு திருப்பரங்குன்றம் மலையை என்றால் இதற்கு குறைந்தபட்சமான ஒரு கண்டனம் என்பது உங்களுடைய சைட்லேருந்து வந்திருக்கா? நாளைக்கு திருப்பரங்குன்றத்துக்கு வந்த அந்த பிரச்சனை போல மற்ற அறுபடை வீடுகள் இருக்கக்கூடிய மற்ற கோவில்களுக்கு வராது என்பது என்ன கேரண்டி? நீங்க சொல்லக்கூடிய சோ கால்டு தமிழ் கடவுள்களுக்கு வராது என்று என்ன கேரண்டி? என்றால் அனைவருமே ஹிந்து கடவுள்கள் என்று நம்ம சொன்னாலுமே குறிப்பிட்டு பிரிச்சு இவங்களாம் தமிழ் கடவுள், இவங்களாம் தமிழ் கடவுள் இல்லை என்று பிரிக்கிறாங்க இல்லையா? அப்பேற்பட்டவர்கள்ட்ட பார்த்து கேட்கிறேன், தமிழ் கடவுள்களுக்காக நீங்க என்ன செய்திருக்கிறீங்க? இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை, திருப்பரங்குன்றம் மலை மேல ஆட்டை வெட்டியே தீர்வோம் என்ற ஒரு கும்பல், அதை எப்படி நீங்க அனுமதிக்காம இருப்பீங்க என்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் போய் முறையிடுறாரு காவல்துறை அதிகாரிகளோட.
வேற என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குங்க?
வேற எதுவும் இல்லை சார். சும்மா ஒரு ஐடி ப்ரூஃப், ஒரு பாதுகாப்புக்காக யார் யார் எங்கெங்க போறா, ஏதாவது ரிஸ்க், ஒரு ரெஸ்கியூ பேர்னா நான் ஹெல்ப் பண்றதுக்கு. கொஞ்சம் வயசானவங்களா இருப்பாங்க, ஏற முடியாது. இந்த மாதிரி ரெஸ்கியூ பேர் இருந்தால் பாதுகாப்புனா பார்த்துக்கிறது.
ஏன் சார் முந்தா நாள் இப்போ நடந்ததுல உணவுப் பொருள் மேல போக தடை வச்சாங்களோ?
அப்படி இல்லை இல்லைங்க சார். அன்னைக்கு வந்த நாளே சார் நான் ரெகுலராக.
இல்ல சிஓபி இப்ப சொல்றாங்க உணவுப் பொருளுக்கு தடை இல்லைன்னு.
ஆமாம், தடை இல்லைங்க சார்.
ஆனா முந்தா நாள் வீடியோ எல்லாம் பரவுது உணவுப் பொருளுக்கு தடைன்னு.
ஸ்பெஷலாக அது. ஆனால் நம்ம இது
உங்களுக்கு எது உத்தரவுன்னு போட்டிருக்காங்களா?
இல்ல, தடை இல்லைன்ட்டார்.
ரெகுலராக இருக்கிறது இதான் சார்.
அந்த மாதிரி ஒன்றும் தடை இல்லை.
ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது இதான் ஃபாலோ பண்ணுறோம். மற்றபடி
சரி, நீங்க பண்ணக்கூடிய ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து வரக்கூடியவங்களையே குறைக்கிற மாதிரியோ வரவங்களுக்கு சிரமம் ஏற்படுற மாதிரியோ இருக்கக்கூடாது.
அப்படி இல்லை. இதுவரை இந்த புக்கில் யார் வந்தாலும் ரெஜிஸ்டர் பண்ணி எத்தனை பேர் போகிறாங்க எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுறோம். பிரச்சனை இல்லை.
எவ்வளோ பேர் நேரத்தில் இன்னைக்கு எவ்வளோ பேர் போயிருக்காங்க?
அது அதிகாரி கேட்டு தான் சார் நீங்கள்.
ஆனால் ரெகுலராக வரவங்க போறாங்க,
ஏன் சார் உணவுப் பொருள்
சார் ஆமாம் சார், ஆமாம் சார்.
ரெகுலராக வரவங்க போறாங்க, யாரையும் தடுக்கிறது இல்லை.
இல்ல உணவுப் பொருள் நான்வெஜ் எல்லாம் ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் தடை கிடையாதுல்ல சார்?
தடை இருக்கு, சொல்ல விட மாட்டேன்.
நான்வெஜ்
இல்ல அவர் சொல்லட்டுங்க.
இது கேட்டு தான் சொல்கிறது.
இல்ல இப்ப நாங்க கொண்டு போறோம், அதுக்கு தான் நீங்க நிறுத்துவீங்களா கொண்டு விடுவீங்களான்னு கேக்குறேன்.
அதாவது
பிரியாணி கொண்டு போறாங்க, அதான் கேட்குறேன்.
பிரியாணி கொண்டு போகிறாங்க, சமைச்சு கொண்டு போகிறீங்களா?
ஆமாம், அதான் கேட்குறேன்.
ஆமா.
சமைச்சு சாப்பிட்றதுன்னா சரிங்க.
சாப்பிட்றவங்க எடுத்துட்டு போகலாம்.
ஆமாம் சார்.
சரி.
மற்றபடி ஆடு.
நினைச்சு பாருங்க, இதுவே ஒரு இஸ்லாமிய மத வழிபாடு தலம் இருக்கு, அங்கு இந்துக்கள் சென்று இது அப்படி பண்ணும் இப்படி பண்ணும் என்று பிரச்சனை பண்ணும்பொழுது அங்கு ஒரு ஹிந்து பாராளுமன்ற உறுப்பினர் சென்று போலீஸ்காரங்கள்ட்ட பேசியிருந்தா என்னெல்லாம் பேசியிருப்பாங்க, என்னென்ன இந்த ஊடகங்கள் எழுதியிருக்கும். அதாவது மெஜாரிட்டாரியனிசம், மைனாரிட்டிகளை இங்கே அவங்களுடைய வழிபாட்டு தலத்திற்கு கூட நீங்கள் போய் மூக்கு நுழைப்பீங்களான்னு பேசுவாங்களே, அதே மாதிரி இங்கு ஹிந்துக்களுடைய புனித தலமாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலை மேல பிரியாணியை விரிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பிரியாணி என்பது சாப்பிடக்கூடாதா? இங்க பலரும் அசைவம் தானே உண்றாங்க, இந்த நாட்டில் பெரும்பாலும் அசைவ உணவு உண்ணக்கூடியவர்கள் தானே இருக்காங்க என்று ஒரு சில நபர்கள் சொல்லலாம். ஓகே, ஆனா நீங்கள் கோவில் செல்பவர்களிடம் போய் கேட்டு பாருங்க, அன்னைக்கு அவங்க அசைவம் சாப்பிட்டாங்கன்னா கோவில் பக்கம் கூட போக மாட்டாங்க. ஐயோ இன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட்டா நான் கோவில் போக மாட்டேன் என்ற அனைவருமே, எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் இப்படித்தான். ஒவ்வொரு குடும்பத்திலையும் அவங்க அசைவம் என்று அந்த சாப்பிட்டால் ஒரு சில கோவில்கள் போக மாட்டாங்க. இன்னும் நிறைய கோவில்கள் இருக்கு, அதாவது ஆடு வெட்டி கெடா விருந்து கொடுத்து அதற்கென்று கோவில்கள் இருக்கிறது. அதற்கென்று நிறுவப்படக்கூடிய கோவில்களில் ஆடு வெட்டி கெடா வெட்டி நீங்க வந்து விருந்து கொடுக்கலாம். ஏனென்றால் அது அந்த கோவிலினுடைய மரபாக வந்திருக்கிறது. எந்த கோவில் எது மரபோ அந்த மரபு பின்பற்றப்பட வேண்டும் என்பதை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஒரு கெடா வெட்டக்கூடிய ஒரு இடத்துல போய் நம்ம கெடா வெட்டக்கூடாது என்று சொன்னால் அது மரபை மீறுவது.
ஆனால் எந்த இடத்துல கெடா வெட்டக்கூடாது என்று இருக்கிறதோ அந்த இடத்துல போய் நான் கெடா வெட்டுவேன் அப்படின்னு சொல்வது அதை தான் மரபை மீறுவதுன்னு சொல்றோம். நான்வெஜ் அப்படிங்கிற தடை செய்யப்பட்டது கிடையாது. ஆனால் எங்க இதை செய்ய வேண்டும் என்று இருக்கிறது இல்லையா? நிறைய பக்தர்கள் முருகன் கோவிலுக்கு போறாங்கன்னா அவ்வளோ சுத்தபத்தமாக விரதம் இருந்து காலாலேயே பல கிலோமீட்டர்கள் நடந்து செல்வார்கள். அப்பேற்பட்ட முருக பக்தர்கள் அசைவம் உண்டால் முருகன் கோவிலுக்கு செல்ல மாட்டோம் என்று இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் இருக்கக்கூடிய நாட்டில் அவர்களுடைய ஹோலி சைட்டாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் பிரியாணி விரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, தஞ்சை பெரிய கோவிலில் பார்த்துருப்பீங்க, நிறையா சிவன் கோவில்களில் பார்த்துருப்பீங்க, பெருமாள் கோவில்களில் வீம்புக்கென்றே அசைவ உணவுகளை அவங்க சாப்பிடக்கூடிய நிகழ்வுகளை பார்த்துருப்போம். அதை வந்து டிஃபெண்ட் பண்ணாங்க, சிறு பிள்ளைகளுக்கு கொடுக்குறாங்க அதை விட்டுருங்க அப்படின்ட்டு. சரி, இப்போ இது சிறு பிள்ளைகள் அவர்கள் வட இந்தியாவில் எப்படி ஒரு அயோத்தி உருவானதோ அது மாதிரி தமிழ்நாட்டில் எந்த ஒரு கோவில்களுக்கும் நிலைமை வந்துவிடக்கூடாது. ஏன்னா வட இந்தியா முழுக்க படையெடுப்பின் பொழுது நிறையா கோவில்கள் சூறையாடப்பட்டு நம்மளுடைய பாரம்பரியம் சிதைக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் மிக மிக குறைவாக நடந்தது, அங்கொன்றும் இங்கொன்றுமாக. உதாரணத்துக்கு உல்லுக்கான் மாலிக் கஃபூர் படையெடுப்பெல்லாம் நடக்கும்போது ஸ்ரீரங்கத்தில் 12,000 ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தன்னுடைய இன்னுயிரை நீத்து அந்த பெருமாளை காப்பாற்றினார்கள். மதுரையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மீனாட்சி அம்மன் திருக்கோவிலில் என்ன நடந்துச்சு சுல்தான்களுடைய ஆட்சியில் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னும் நிறையா கோவில்களை காப்பாற்றினோம். ஆனால் வட இந்தியா அளவுக்கு இங்கே பாதிப்பு இல்லாததுனால நமக்கு அந்த வீரியம் தெரிய மாட்டேங்குது. இப்பொழுது நம்மளுடைய கோவில்களுக்கு சுதந்திர இந்தியாவில் நம்மளுடைய ஆட்சி இங்கே இருக்கும்போது, ஜனநாயக ஆட்சி இருக்கும்பொழுது, இல்லை இது திருப்பரங்குன்ற மலை கிடையாது sikandar malai என்று ஒருவர் சொன்னால் அதற்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் போய் ஆதரவு தெரிவித்தால் அது என்ன விதமான மெசேஜை கொடுக்கணும்னு நீங்க பாருங்க. இதற்கு அண்ணாமலை அவர்கள் தெள்ள தெளிவாக ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. ஆன்மீக பூமியான தமிழகத்தில் அனைத்து மதங்களை சார்ந்த ஆலயங்களுக்கும் அவற்றிற்கான வழிபாட்டு நெறிமுறைகள் இருக்கின்றன. அவற்றின் புனிதம் காக்கப்பட வேண்டும். ஆனால் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலை வைத்து நடைபெறும் நிகழ்வுகள் விரும்பத்தகாதவையாக இருக்கின்றன. பாராளுமன்ற உறுப்பினருடைய அந்த செயலை கண்டித்து உடனடியாக இது போன்ற சமூக அமைதியை கெடுக்கும் வீண் நடவடிக்கைகளை கைவிட்டு இத்தனை ஆண்டு காலமாக தொடரும் சகோதரத்துவ நடைமுறையை தொடர வேண்டும் என்று அனைத்து சமூக மக்களையும் கேட்டுக்கொள்கிறேன். நீங்க ஒவ்வொரு முறையும் ஆர்எஸ்எஸ் பாஜக தான் இங்க வந்து மத பிரச்சனை காரணம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ இது ஆரம்பிச்சது ஆர்எஸ்எஸ் பாஜகவா இல்லை எஸ்டிபியா? நீங்க வந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இதே மாதிரி தான் சென்னிமலையை கல்வாரி மலையாக மாற்றுவோம் என்று ஒருவர் சொன்னார். அதற்கு எவ்வளோ பெரிய கூட்டம், இந்து கூட்டம் திரண்டது என்று பார்த்தோம். கட்சி பாகுபாடின்றி என்ன நான் கேள்விப்பட்ட வரைக்கும் திமுக அதிமுக காரங்க கூட பல பேர் கலந்து கொண்டதாக என்னுடைய நண்பர்கள் சொன்னாங்க, அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள். பிளஸ் இப்பொழுது இந்த ஒரு பிரச்சனைக்கும் சென்னிமலை அளவுக்கு ஒரு கூட்டம் கூடுமா என்றுதான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். தமிழக மக்கள் முருகனுக்கு ஒன்று என்றால் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார்கள். ஆரம்பத்தில் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு இளைஞன் வீடியோ போட்டான், அவன் மேல ஊடகவியலாளர்லாம் சேர்ந்து திருப்பரங்குன்றத்துல காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்காங்க. எதற்கு அதான் தெரில. இங்கு குரல் விலைகள் பிடித்து நசுக்கப்படுவது என்பது திமுக ஆட்சியில் புதிதல்ல.
தொன்று தொட்டு நடந்துகிட்டே இருக்கு. 2021 அவங்க ஆட்சிக்கு வந்ததுலேருந்து ஒரு கொடுங்கோன்மையான ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு இளைஞனுக்கு பாதுகாப்பை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும். அவரை சுற்றி என்ன வேணாலும் நடக்கலாம். ரொம்ப போல்டாக அவர் வந்து இந்த விஷயத்தை முன்னெடுத்திருக்காரு. அது பகிரங்கமாக வீடியோ போட்டிருக்காரு, சோஷியல் மீடியாவில் வைரலாகவே வேறு போயிட்டு இருக்கு. ஸோ அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு வேண்டும். அவருக்கு அந்த வழக்கு என்பது எஃப்ஐஆராக மாறாமல் புகாரை புகாராகவே கடந்து செல்ல வேண்டும். ஏன்னா இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட போய் ஒரு கேள்வி கேட்கிறார், ஐயா இது வந்து வக்பு சொத்தாயா? அவர் ஆமா ஆமா இது வக்பு சொத்தான்னு வக்பு வாரிய தலைவர் சொல்லிட்டு போறாரு. அப்போ நீங்க யார் மேல் நடவடிக்கை எடுக்கணும் என்பதை மக்களுடைய பெஸ்ட் ஜட்மெண்ட்கே விட்டுறேன். இனியும் நாம் குரல் கொடுக்காவிட்டால், நான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்ற மாதிரி குரல் கொடுங்கள், உங்களுடைய குரலை ஆழ பதிவு செய்யுங்கள். இல்லை என்றால் திருப்பரங்குன்றத்திற்கு இன்று நடந்தது நாளை எந்த கோவிலுக்கு வேணாலும், ஏன் உங்க வீட்டுக்கு வேணாலும் நடக்கலாம். அதனால இத்தனை நாட்களாக இருந்தது போல இல்லாமல் உங்களுடைய குரலை ஆழமாக பதிவு செய்யுங்கள். வணக்கம், வந்தே மாதரம்.